Hello friends, welcome to Gomathi's Kitchen. இனி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் அப்பளக்கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த அப்பளக்கூட்டு நீங்கள் சாம்பார் சாதம், ரச சாதம், முக்கியமாக காரக்குழம்பு ஊற்றி சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த அப்பளக்கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ அப்பள கூட்டு பண்ணுறதுக்காக முதல்ல பருப்பு வேக வச்சுக்கலாம். இதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது கடலைப்பருப்பு எடுத்திருக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து 2 தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கு அப்புறமா அந்த ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. அதை ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றி குக்கரில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் அந்த ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றுறப்ப கேஸ் ட்ரபிள் வராமல் இருக்கும். அதனால தான் கீழே ஊற்றிட்டேன். இப்போ இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை வேக வச்சுக்கலாம். இதை வேக வைக்கிறதுக்காக குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 2 விசில் விடுங்க. பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 விசில் தான் வச்சுருந்தேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பருப்பு ஊறினதுக்கு அதுக்கும் ரொம்ப குழையில நல்லா மலர்ந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து வேக வச்சுக்க போகிறோம். இதுக்காக பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா இந்த சைஸில் கொஞ்சம் பெருசு பெருசாகவே நறுக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடுசாக நறுக்க வேண்டாம். இதில் வந்து நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்க போகிறோம். சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மசால் பொடி இல்லைன்னா நீங்கள் குழம்புத்தூள் கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். இப்போ திரும்பியும் குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில ஒரு விசில் வச்சா போதும். உருளைக்கிழங்கு உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கூட்டு செய்யறதுக்காக ஒரு பாத்திரத்தில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடுகு ஒரு பாதி அளவு பொரிஞ்சிட்டு இருக்கப்ப இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் போட்டு பொரிய விடுங்க. இப்போ இந்த கடுகு சீரகம் ஓரளவு பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா 3-3 வரமிளகா முழுசாக போட்டு செவக்க விடுங்க. இப்போ இது எல்லாம் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம், சின்ன சைஸில் இருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே ஒரு 4 பல்லு பூண்டை வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தட்டிட்டு போடுறப்ப நல்லா வாசனமாக இருக்கும், பொடியாக நறுக்கி சேர்க்கறத விட.
இப்போ இது வதங்கிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வேகிற அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம காய் வேக வைக்கிறப்ப 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கிறோம். அப்பளம் போடுறதுனால அதுலேயும் உப்பு இருக்குங்க, அதனால கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சிருந்தோம்லே உருளைக்கிழங்கு நல்லா வெந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்த உடனே வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஒரு 2-3 நிமிஷம் இந்த தாளிப்போட சேர்த்து இதை கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்பளக்கூட்டு ஒரு 3-4 நிமிஷமாக கொதிக்க வச்சுருந்தேன். நல்லா கெட்டியாக அந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப்லேருந்து 1 கப்பு தண்ணியை நல்லா தள தளன்னு கொதிக்க விட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன் இப்போ நம்ம தண்ணி சேர்க்குறோன்னா அப்பளம் போட்டதுக்கப்புறம் கெட்டியாக மாறிடும். அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அப்பளம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 8 அப்பளம் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா அப்பளம் பொரித்து வச்சுருந்தேன். அது 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா அப்பளத்தை நொறுக்கி விட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அப்பளம் போடுறப்ப அடுப்பு தீயை மீடியமாகவோ இல்லை சிம்லேயோ வச்சுட்டு போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 7 அப்பளம் போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்த உடனே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்பளம் போட்ட உடனே தண்ணியெல்லாம் இழுத்து கெட்டி ஆயிடுச்சு. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை மட்டும் தூவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அப்பளக்கூட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா சுட சுட சாப்பிடுங்க. ஆறி சாப்பிட்றத விட ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் இறக்கிக்கிட்டீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்மளோட சூப்பரான அப்பளக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த அப்பளக்கூட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.